தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். ரொம்ப மனசு சங்கட்டமாக இருக்குதுங்க, குடும்பத்தில் நிம்மதி இல்லைங்க, பிள்ளைகளால் நிம்மதி இல்லைங்க, மனைவியால் இல்லைங்க, கணவனால் இல்லைங்க இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க, அதிக கஷ்டமாக இருக்குதுங்க, வேதனையாக இருக்குதுங்க, சங்கட்டமாக இருக்குதுங்க, எங்கேயாவது போயிடலாமான்னு தோணுதுங்க, இல்லை ஏதாவது பண்ணிக்கலாமான்னு தோணுதுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுங்க அப்படின்னா அவங்கவுங்களுடைய கர்மா வினைகளை அவங்கவுங்க அனுபவிப்பாங்க. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு வேதனையாக இருக்குது, பயமாக இருக்குதுங்க, ஒரு மரண பயம் மாதிரி வந்துட்டு போகுதுங்க, ஒரு நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்கவுங்களுடைய குலதெய்வம் கோயிலில் நீங்கள் பிறந்த கிழமையை தவிர மற்ற நாட்களை ஒரு மொட்டை போடுங்க. மொட்டை போட்டிங்கன்னா அந்த ஒரு மன தைரியம்ன்றது கொடுக்கும். ஸோ உங்களுடைய குறைகளாகப்பட்டது குலதெய்வம் கோயிலில் நீங்குங்க. பொதுவாக வருடத்துக்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ குடும்பத்துடன் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பூஜை புனஸ்காரங்களை முடிச்சு போட்டு வரணுங்க. குல தெய்வம் வழிவிட்டால் தான் உங்களுக்கு மற்ற தெய்வங்களை வீட்டுக்குள்ளே வருங்களாமா. அதனால் குலதெய்வம் கோயிலில் மொட்டை போட்டுங்க. பொதுவாக குலதெய்வம் கோயிலுக்கு போகிறவங்க மண்டை வெல்லம் வாங்கிட்டு போகணுங்க. அந்த மண்டை வெல்லத்தை உடச்சி கோயில்லைங்க, இங்கே வீட்டிலேருந்து வாங்கிட்டு போகணுங்க. குலதெய்வம் கோயில் ஊர் இருக்கிற கடைங்களை வாங்கக்கூடாதுங்களாம்மா. நீங்கள் குடியிருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையிலேருந்து வாங்கிட்டு போகணுங்க. அது கொஞ்சோண்டு உடச்சிங்க கோயிலுடைய நாலு மூலையில் வச்சு போட்டு என்னுடைய கஷ்டங்கள் இந்த வெள்ளம் போல் கரைஞ்சி போகணும், நாலு இந்த உயிரினங்களை சாப்பிட்டு போட்டு போகணும் அப்படின்னு அதுங்களுக்கு ஒரு உணவு அளித்து போட்டு மீதி வெள்ளத்தை நீங்கள் கோயிலே பொங்கல் செஞ்சு 4 பேருக்கு கொடுத்தாலும் சரி, அல்லது அது வீட்டுக்கு கொண்டு வந்துங்க பொங்கல் வச்சு இங்கே 4 பேருக்கு நீங்கள் கொடுத்தீங்கனாலும் நல்லதுங்களாம்மா. அதே மாதிரி உங்கள் குலதெய்வம் பெருமாளாக இருந்தால் உப்பு கொண்டு போகணுங்க, கல்லுப்பு கொண்டு போகணும். திருப்பதிக்கு போகும்போதும் கல்லுப்பு 1 கிலோ கொண்டு போயிட்டு கொண்டு வரணுங்க. அந்த மாதிரி கொண்டு போயிட்டு கொண்டு வந்து நம்மளுடைய சமையல் இதில் அந்த உப்பு கலந்துக்கோணுங்க. அந்த மாதிரி செஞ்சுக்கினாலுமே உங்களுடைய கஷ்டங்களாக்கப்பட்டது விலகுங்களாம்மா. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்க. குலதெய்வம் கோயிலில் கட்டாயம் இது பண்ணுங்க. ஸோ உங்கள் மனக்குறைகளாகப்பட்டது 100% விலகுங்க. செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.